கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள அனன் இன்டர்நேஷனல் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டு தின விழாவில் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை நிரூபித்தனர். கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள அனன் இன்டர்நேஷனல் பள்ளியில் பனிரெண்டாவது ஆண்டு விளையாட்டு விழா பள்ளி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. முன்னதாக இந்த போட்டியின் துவக்க விழாவில் ஷார்ப் பாயிண்ட் நிறுவனம் மற்றும் அனன் சர்வதேச பள்ளியின் தலைவர் ராமச்சந்திரன், அனன் சர்வதேச பள்ளியின் தாளாளர் கண்ணன் ராமச்சந்திரன், செயல் இயக்குநர் ரேவதி கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி சதீஷ் ஐஆர்எஸ் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். விழாவில் மாணவ மாணவிகள் கராத்தே, யோகா, சிலம்பம் உள்ளிட்ட சாகச நிகழ்ச்சிகளை செய்து காண்பித்தனர். இதனைத் தொடர்ந்து தடகளம், தொடர் ஓட்டம் உள்ளிட்ட பல்வேறு விதமான போட்டிகளில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் நைட்ஸ், ஸ்பார்டன்ஸ், ஷாலின்ஸ், சாமுராய்ஸ் ஆகிய நான்கு அணிகள் பங்கேற்றன. மார்ச் ஃபாஸ்ட் மற்றும் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை இருநூற்று ஐம்பத்தி ஐந்து புள்ளிகள் பெற்று ஷாலின்ஸ் அணியினர் கைப்பற்றினர். பின்னர் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர் நந்தகுமார், சீனியர் முதல்வர் சந்திரசேகர் உட்பட உடற்கல்வி ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரிய ஆசிரியைகள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.